ஒரு
மதுரையில மட்டும்தான் பாருங்க, இன்மையில் நன்மை தருவார் ஆலயம் ஒரு ஆலயம் இருக்கு பாருங்க.
அது எந்த முகத்துல இருக்கு?
நம்ம சங்கத்தை பக்கத்துல தான் பெரியார் இருக்கு, பெரியார் நிலையத்துல இருக்கு, மத்திய இடத்துல இருக்கு, ரொம்ப மத்தியத்துல இறைவன்.
ஏங்க சங்கத்து பக்கம் இருக்கட்டும், அதுதான் மதுரையின் மதியில வந்து மத்திய இடம். அது எந்த முகத்துல? ஒரு சிவனுடைய ஆலயம்னா எங்க எந்த முகம் நோக்கி இருக்கும்? ஒண்ணு கிழக்கு முகம் இருக்கும்.
சரி,
ஆனால் அந்த முருக அந்த சிவனுடைய ஆலயம் மட்டும் எதை நோக்கி இருக்கிறது தெரியுமா?
சரி.
மேற்கு முகமாக.
இதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா?
அதே மேற்கு முகமாக இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்தலம் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கு.
இறைவன் தன்னைத்தானே வணங்கிய இடம், அதுவும் பெருமை இருக்குல்ல.
ஆமா, ஏன்னா இப்படி எல்லாம் பெருமை இருந்தாலும் பெருமையா போக கூடாதுல்ல.
அதனால அப்படிப்பட்ட பெருமை இருக்கு. சரி,
அப்படி இல்ல காரணத்தினால கழுதைக்கு
தெரியுமா கற்பூர வாசம் நீங்க சொன்னீங்க.
கழு அப்படின்றால் ஒரு கோரை புள்ளை குறிக்கும்.
சரி,
இந்த களு என்ற கோரை புள்ளை வந்து அரித்து இந்த பாயெல்லாம் நெய்வாங்க பாத்தீங்களா, தறி போட்டு அந்த பாய் நெய்யக்கூடிய அந்த கோரை புள்ளைக்கா அது வந்து கழு என்று பெயர். அந்த கோரை புள்ளை வந்து பிடுங்கி பதப்படுத்தி அவர்கள் வந்து பாயாக வந்து நெய்கின்ற பொழுது ஒருவித வாசனை என்பது வரும். எப்படின்னா கற்பூர வாசனை மாறி வரைக்கும். அது தைக்க தைக்க தெரியும். இப்ப புது பாய் வாங்கி அப்படியே விரிச்சு பாருங்க, அதுல ஒரு வாசனை நறுமணம் என்பது வரும். அத அப்படி தைக்கின்ற பொழுது கழு என்ற அந்த கோரை பிள்ளை தைக்க தைக்க வருமா கற்பூர வாசனை. கழு தைக்க வரும் கற்பூர வாசனை.
கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை இருக்குல்ல?
கற்பூர வாசனை அது போய் கழுதைக்கு போய் தெரியுமா கற்பூரம் தான் மருவி வந்துருச்சு.
இப்ப காலப்போக்கில் அதை சொல்லுங்க,
கழு என்ற கோரை பிள்ளை தைக்கின்ற பொழுது ஒரு வித நறுமணம் அறிகின்ற பொழுதுதான் கழு தைக்க வரும் கற்பூர வாசனை அப்படின்றது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லி வந்துருச்சு.
இதானே உண்மை. அப்ப இதுக்கு சொன்னதை கொண்டாந்து கலைஞர் சேர்த்துட்டாங்க. அப்ப பழமொழிக்கு விளக்கத்தை பழமொழி மரமா கால போக்கில் அது அடுத்த சம்பவத்துக்கு எடுத்து போகும்போது பழமொழியுடைய உண்மையான விளக்கம் சொன்னாத்தானே அடுத்த தலைமுறைக்கு சரியா போய் சேரும்.
உம் ஆமா ஆமா.
உண்மைதானே? இப்ப நீங்க கேட்டீங்க, தலைக்கு வந்தது தலைப்பாட போச்சு.
ம்
இன்ன வரைக்கும் பல பேர் சொல்லுவாங்க, என்னப்பா உனக்கு பரவாயில்லப்பா, கார்ல ஒரு நாள் கீழே விழுந்துட்ட, கையால் முடிஞ்சு அடி பரவாயில்ல, கார் ஒண்ணு போயிட்டு போகுது, ஏதோ தலைக்கு வந்து தலைப்பாட போச்சுன்னு சொல்ற வழக்கம் வரைக்கும் இருக்கத்தானே செய்யுது.
ம் எதுக்கு?
இது எதுக்கு சொல்லப்பட்டதுன்னா, ஆரம்ப காலகட்டத்துல ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு சம்பவம் நடந்துச்சு. மகாபாரதம் நடக்கக்கூடிய சம்பவம்னா கர்ணனை பத்தி வரக்கூடிய கதையும் பாண்டவரை பத்தி பேசக்கூடியதும் கௌரவ பத்தி பேசக்கூடியது எண்ணற்ற சம்பவம் நடந்த கதை மகாபாரத கதை.
ஆமா.
இந்த மகாபாரதத்துல கர்ணனுக்கு தேரோட்டியா ஒருத்தர் இருந்தான். அதை யார் தெரியுமா?
ம்
சல்லியன் என்று சொல்லக்கூடிய பார்த்திபன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்தார். அவர் யாரு கேட்டீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா. இப்ப ரெண்டு பேருக்கும் போர்க்களத்துல சண்டை காட்சி.
ஆமா. ம் சரி.
சண்டை காட்சி வரும்போது நாகாஸ்திரம் யார்கிட்ட இருக்குன்னா கர்ணன் இருக்கு.
ம்
கர்ணாப்பட்டவன் என்ன பண்றான்னா, இருக்கக்கூடிய இடத்துல நெட்டிக்கு யாரு அர்ஜுனுடைய நெட்டிக்கு குறி வச்சு நாகாஸ்திரத்தை எய்வதற்காக காத்துக்கிட்டு இருக்கா.
சரி.
அப்பதான் நம்மால பார்த்தாரு சல்லிய, அப்பா கர்ணா நாகாஸ்திரத்தை அவன் மேல பிரயோகிக்க போற, ஆனா நெட்டிக்கு நீ குறி வச்சிருக்க, நெட்டிக்கு குறி வைக்காத, அவனுடைய மார்புக்கு குறி வை, மார்புக்கு குறி வச்சாதான் அவன் சாக முடியும், அதனால மார்புக்கு குறி வைடான்னு சல்லியன் சொல்கிறார்.
ம்
அப்பதான் கர்ணன் பார்த்தாரு, தேரோட்டம் வந்தீங்கன்னா தேரோட்டம் வேலையை பாரு, அதை விட்டு எனக்கு உபதேசம் சொல்லாத, நீ எனக்கு சொல்றதுக்கு பெரிய கிடையாது, வந்த வேலை என்னமோ அதை செய்யு சொல்லு. சல்லியனுக்கு ஆத்திரம் தாங்க முடியல, இவனுக்கு நம்ம தேரோட்டம் வந்ததுக்கு இப்ப வாயை பத்திட்டு பேசாம இருக்க நிலைமை வந்துருச்சு, அப்படின்னு எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னு பேச விட்டுட்டாப்ல. நம்ம ஆளு சொன்னது மார்புக்கு குறி வைக்க, ஆனா கர்ணை குறி வச்சது தலைக்கு குறி வைக்கிறான். தலைக்கு குறி வச்சு நாகாஸ்திரத்தை பிரயோகித்தான் இல்லையா? எதிரணியில இருந்து பார்த்தது யாரு கேட்டா கண்ண பரமாத்மா. ஆகா, நாகாஸ்திரம் அர்ஜுனனை தாக்கினா உயிர் பறிபோயிருமே, அப்ப இந்த உயிர் பறிபோகாம அர்ஜுனனை காப்பாத்தணும்னு சொல்லி நாகாஸ்திரம் நெற்றியை நோக்கி வரும்பொழுது பக்கத்துல தன்னுடைய கட்டை விரலாலே ஒரு அழுத்த அழுத்தினாலுடைய பூமியை தேர் ஒரு அரை எங்கடம் கீழே இறங்குச்சான்.
ஆமா ஆமா
அரை எங்கடம் கீழே இறங்குச்சா இல்லையா? நெற்றிக்கு குறி வச்ச அந்த நாகாஸ்திரம் அர்ஜுனனாகப்பட்டவன் மேலே அணிந்திருந்த தலை பாய் என்று சொல்லக்கூடிய கிரீடத்துல பட்டு கீழே போச்சான். அதை பார்த்து சொல்ற, கண்ணா இந்த உலகமே போட்டு காப்பாத்திட்ட கண்ணான்னு அர்ஜுனன் விழும் பொழுது உன் தலைக்கு குறி வச்ச தலைப்பாவோட போச்சு அர்ஜுனான்னு சொல்லி கண்ணன் தேத்தி கொடுத்தான். ஆக தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு என்பது பாரதத்தில் சொல்லப்பட்ட செய்தி இருக்கா இல்லையா?
நல்ல வித பழமொழியை அற்புதமா விளக்கம் சொல்லியிருக்கீங்க. மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்புன்னு இருக்காங்க. இதெல்லாம் அற்புதமா வந்து பதில் சொல்றீங்க.
உண்மைதானே?
குரு பார்த்தா குரு குருன்னு பார்த்தா குரு குருன்னு பார்த்தாலும் கோடி நன்மை தானே.
கோடி நன்மை இருக்க அது பார்க்கிற விதத்தை பொறுத்து இருக்கு. உண்மைதானே?
குரு வந்து குரு குருன்னு பார்த்தாலும் நல்லமை தானே.
சரி,
குரு குருன்னு அடுத்தவர்களை அடுத்தவங்க பார்த்தா தான் வந்து
அதான் பார்க்கக்கூடிய விதத்தை பொறுத்து மாறிவிடும். சரியா?
அந்த மாதிரி இந்த இடத்துல பலவித பாறைகள் இருக்கு.
இப்ப நீங்க குரு பார்த்தா கோடி நன்மை, நீங்க குரு பார்த்தா தானே கோடி நன்மை.
ஆமா.
ஆனா குரு பார்வை விட்டு எரிஞ்சு செத்து போனானே,
ஏங்க குரு பார்வைப்பட்டு யாராவது எழுதி செத்து போவாங்களா?
அதைத்தான் நான் உங்களை கேட்கிறேன்.
கொடுக்கக்கூடிய தெய்வம் வந்து எப்படின்னு ஏங்க இது ஒரு நான் வந்து என்ன கேட்டிருக்கேன்னா பழமொழி.
இப்ப நீ தானே சொன்ன பழமொழி எனக்கு தெரியும், இதை நீங்க சொல்லித்தர தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு வேலை இருக்கு.
சரி, சிவன் சொத்து
இப்ப வேலை இல்லாம யாருமே இங்க கிடையாது. சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள்.
எங்க குல நாசம் அப்படின்வாங்க.
சரி,
ஆனா சிவன் சொத்து குலநாசம் தன் குடும்பம்னு தெரியாமலே தெரிஞ்சு குடும்பத்தை அழிச்சு நாசமாக்கினானே.
எப்படி சிவன் சொத்து எடுத்ததுக்கா?
ஆமா, நம்ம குடும்பம்னு தெரிஞ்சு குலம்னு தெரிஞ்சு அழுது நாசமாக்குனது இது.
தன்னுடைய குலத்தையா? ஏமா தன்னுடைய குலத்தை சிவன் சொத்தை எடுத்தா தன்னுடைய குலத்தை வேணா நாசம் செய்வானா?
ஏன் நாசம் செஞ்சிருக்கா?
தன்னுடைய குலத்தை வாழ வைக்கிறதே போய் தெரிவிக்கிறீங்க.
நீங்க வந்து ஒரு பார்த்தா போடணும்னா குரு குருன்னு பார்த்ததுனால யார் எழுதி சாப்பிடாருன்னு நீங்க சொல்லுங்க.
பேச உன் வாயில சொல்லி என்ன பேசிட்டு தெரியுமா?
இந்த வக்கனா பேசுறீங்களா?
இங்க பேசுற பேச்சு ஒண்ணு என்ன தெரிஞ்சுக்க, நம்ம பேசுற எல்லா தப்புமே சரி நடத்து உங்க வாயில பேசக்கூடாது.
வராத நீட்டி பேசுனே உங்களுக்கு தெரியாது.
தீ இங்க சுற்ற போறது இல்ல, பூனை மணக்க போறது இல்ல.
அப்படி கிடையாது.
உன்னை கேள்வி கேட்டோம்னா என்ன
தீவினால் சுட்டவன் உள்ளார மாறாது நாவினால் சுட்ட வடின்னு இருக்காங்க.
உண்மைதான்.
சுட்ட
யாகவராயும் நாகாக்க காவாக்க சோகாப்பா சொல்லிருக்க பட்டணம் போன அப்ப வார்த்தையை சரியா பயன்படுத்த நான் வந்திருக்கேன்.
ஒரு வார்த்தை கொள்ள ஒரு வார்த்தை கொல்ல இருக்காங்கல்ல. ஏங்க கொல்ல கொட்டினா அழிவாங்க, கொல்ல கொட்டினா அள்ள முடியுமா?
ஆத்தா, இந்த உலகத்துல போன விஷயம் மூணு திரும்ப வராது. ஒண்ணு வாயிலிருந்து வார்த்தை போனா போனது, ஒண்ணு வில்லுல இருந்து அம்பு புறப்பட்டா புறப்பட்டது, இன்னொன்னு உடல்ல இருந்து உயிர் போச்சுனா போனது திரும்ப வராது.
அப்புறம் ஆமா
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க கேட்ட கேள்வி என்ன சொன்னீங்க? சிவன் சொத்து குலநாசம் நீங்க.
ஆமா,
ஆனா சிவன் சொத்தை எடுத்ததுக்கு குலத்தை நாசம் பண்ணுவானா ஒருத்தன் கேட்டீங்க.
அதத்தான் உங்கள்கிட்ட கேக்குறீங்க.
தன்னுடைய குலத்தை விட நாசம் செய்வானா நான் கேட்கிறேன்.
ஏன் செஞ்சிருக்காங்க யாரு?
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? குரு பார்த்தா குரு பார்த்தா கோடி நன்மை தானே.
கோடி நன்மை.
குரு பார்வை மட்டும் எரிந்து செத்தான்னு முத புள்ளி வச்சேன், மறந்துட்டீங்களா?
புள்ளி வச்சா என்ன செய்யணும்?
வச்ச புள்ளிய ஒண்ணு கோலமா மாத்தணும், இல்லைன்னு விட்டுட்டு அது போன அலங்கோலப்படுத்திய கூடாது.
இல்லைன்னா அப்படி போனா ஆலகோலமா போயிரும்ல.
பாப்பா கோடு மட்டும் அந்த சாலை போட தயாரா இருக்கேன்.
கோடு போட்டா நீங்க ரோடு போடுவீங்களா?
கோடு போடுறது வந்திருக்கா?
இல்ல ரோடு போடுவீங்களா இல்ல ரோட்டை அழிச்சிட்டு போவீங்களா? பாப்போம்.
சாலை போறதே நாலு பேர் போறது காத்த.
சாலை விதியை வந்து முதல்ல கடைபிடிக்கணும்.
அப்ப அந்த சாலையில போற மாதிரி பார்வை போடு.
ரொம்ப பேர் சாலை விதியை பயன்படுத்தாமலே கடைபிடிக்காம தான் விபத்து என்பது வருகிறது.
அப்ப என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல ஒவ்வொரு பாகத்திற்கும் உதிரி பாகம்னு வண்டிகள்ல உண்டு. வண்டிக்கு உதிரி பாகம் இருக்கு, கீழே விழுந்துட்டோம்னா நமக்கு உதிரி பாகம் இருக்கானா?
ஆமா,
இருக்காது.
நிக்கணும், கவனிக்கணும், அப்புறம் தான் கடந்து செல்லணும்.
அப்ப எதை பயன்படுத்தணும் இருக்குல்ல,
நிக்கிறதில்ல, பாக்குறதில்ல, பேசாம கடந்து சென்ற ஆபத்துகளை.
அது இருக்கட்டும். என்னாச்சு? குரு பார்வை மட்டும் எரிஞ்சு சத்தமே.
ஐயா, அத்திரிசி மகரிஷியுடைய மனைவி அனுசுயா தேவி, இவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்தது தெரியுமா?
சரி, அத்திரி மகரிஷி ஒரு பிள்ளை இருந்துச்சு.
பதஞ்சலி அப்படின்னு. ஏன்னா ரொம்ப காலமா வந்து குழந்தை பாக்கியமே இல்லை.
அது பாம்பு ரூபம் கொண்டவர். ஆமா,
ஆதிசேஷனுடைய அம்சமாக பிறந்தவர் தான் பதஞ்சலி முனிவனாகப்பட்டவர்.
அது பாம்பினுடைய அவதாரம்.
18 சித்தர்களில் அவர் ஒரு சித்தர்.
ஆமா,
இவருக்கு எல்லா வித அஷ்டம சித்துக்களும் எல்லாமே தெரியும்.
சரி,
இப்படி தெரிந்தவர் என்ன செய்யறாரு, தனக்கிட்ட தெரிந்த ஒரு விஷயத்தை பிறருக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிசிய பிள்ளைகளை எல்லாம் அழைத்துட்டு போய் எங்க செய்யறாரு, தில்லையில போய் வந்து அங்க ஆயிரங்கால் மண்டபத்துல போய் உட்கார்ந்து பாட உபதேசம் பண்ண போறாரு.
ஓஹோ, சரி,
அப்ப சிசிய பிள்ளைகள்லாம் நேரடியா வந்து குருவை பார்த்ததே கிடையாது. ஏன்னா ஆதிசேஷன்னா எப்படி பாம்புனுடைய, அப்ப பாம்புனுடைய அவதாரமாக தான் அவர் இருக்கிறார்.
பாம்பினுடைய அவதாரம்.
அவர் பேசினாலும் நின்று வந்து கவனிச்சாலும் இந்த மூச்சு காற்று பட்டாலே சிசிய பிள்ளைகள்லாம் எரிஞ்சிருவாங்க.
சரி
இது தெரிந்து என்ன செய்யறாரு, உங்களுக்கு பாட உபதேசம் பண்ண போறேன், நான் ஒரு திரை மறைவை ஒண்ணு போட்டு நீங்க சிசிய பிள்ளைகளாம் அந்த பக்கம் இருங்க, நான் இந்த பக்கம் இருந்து பாடத்தை உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. ஒரு நாள் இல்ல, எந்த நாள் இல்ல, பல நாள் வந்து உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு இடைவிடாம. இந்த சிசிய பிள்ளைங்க பேசாம இருந்திருக்கலாம்ல, பேசாம இருக்கல.
சரி,
இவ்வளவு அருமையா நம்மளுக்கு வந்து பாடத்தை உபதேசம் பண்றாரு, இவர் முகத்தை ஒரு நாள் கூட நம்ம பார்த்ததில்லை, எப்படியாவது நம்ம பார்த்திடணும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, ஒட்டுமொத்தமா பேசுறாங்க.
அப்படின்னு நினைச்சாங்க.
அதுல ஒருத்தர் என்ன செய்யறாரு, இந்த பூஜை எல்லாம் முடிந்த பின்னாடி பாட விமர்சனம் வந்து முடிஞ்ச பின்னாடி உணவுன்னு வந்து கொண்டு வரணும்ல, குருவுக்கு உணவு படைப்பதற்காக ஒருத்தர் மட்டும் வெளியில வந்து காட்டுக்கு போய் பழங்கள் சேகரிக்கிறதுக்காக போயிட்டார்.
ஓ, சரி,
அத்தனை பேர் உட்கார்ந்து உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் ஒவ்வொரு நாளும் உபதேசம் பண்ண பண்ண இந்த மூச்சு காற்று விஷ காற்றாகப்பட்டது ஒரு திரைமறைவில் அப்படியே அனலா நிக்குது. அனலா பாம்புடைய விஷம் நிறைந்த ஒரு பேச்செல்லாம் அப்படியே அனலா நிக்குது.
சரி, ஓஹோ,
இவங்க பேசாம இருக்காம நம்ம குரு அசந்த நேரத்துல அவர் வந்து கண்ணை மூடி தியானித்து நம்மளுக்கு பாட உபதேசத்தை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல இவரை எப்படியாவது இந்த திரையை நீக்கி நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அத்தனை சீடர்களும் சிசிய பிள்ளைகளும் என்ன செய்யறாங்க, திரையை விளக்கி அந்த குருவை பார்ப்பதற்காக திரையை விளக்குனாங்க. விளக்குனதுதாங்க ஒரு நாளிகையில அந்த மூச்சு காற்று பற்று விஷ காற்று பற்று அத்தனை பேரும் எரிஞ்சு சாம்பலா போனாங்க. ஏன்னா அங்க இருந்த ஆதிசேஷன அம்சமாக இருந்த பதஞ்சலி முனிவனாகப்பட்டவருடைய மூச்சு காற்று, மூச்சு காற்று பற்று குருவுடைய பார்வை இல்லைங்க. அந்த மூச்சு காற்று பற்று அத்தனை பேரும் எரிந்து சாம்பலா போனாங்க.
அப்போ யாரும்
சாம்பலா போனாங்க, ஒருத்தர் கூட மிச்சம் இல்லை. ஆனா ஒரே ஒருத்தர் எங்க போனாரு, பழங்கள் சேகரிக்காக போனார்.
சரி.
அப்பதான் வந்து குரு சொல்றதை எப்பயுமே கேட்கணும்பா. பாட உபதேசம் பண்றதுக்காக இத்தனை நாள் நான் பாடுபட்டதெல்லாம் வந்து வீணாக போய்விட்டது. நீ ஒருத்தனாவது மிஞ்சி இருந்த திரை மறைவிலேயே நீ இரு, நான் அத்தனை உபதேசங்களும் உனக்கு மட்டும் சொல்கின்றேன் அப்படின்னு வியாக்கிரபாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய முனிவருக்கு மட்டும் இந்த பாடத்தை உபதேசம் பண்ணிவிட்டு அந்த பதஞ்சலி முனிவனாகப்பட்டவர் மறைந்து சென்றார். அப்ப அந்த குருவனுடைய உருவத்தையே பார்க்க முடியாமல் இருந்தவர் யாருன்னா ஒரே ஒருத்தர் தான், பழத்தை சேகரிக்க சென்ற அந்த வியாக்கிரபாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய முனிவனாகப்பட்டவர்.
அப்ப பாத்தீங்களா குருவினுடைய பார்வையை பார்த்து ஆசைப்படுறாரு.
பார்வை பட்டியல அந்த மூச்சு காற்று பற்றி அத்தனை பேரும் எரிஞ்சு சாம்பலா போனவங்க யாரு?
ஏன்னா அவனுடைய தன்மைகளை
பதஞ்சலியுடைய முனிவருடைய பார்வைப்பட்டு.
அப்ப ஆரம்ப காலத்துல எந்த செய்தியை ஒருத்தர் சொல்றாங்கன்னா அதை கேட்டு நடந்தோம்னா பிரயோஜனம் இருக்கு. தத்துவம் சொன்னது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு.
ஆமா.
ஆனா நீங்க கேட்டிய சுவாமி, இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சிவனுடைய சொத்து குலநாசம்.
ம்.
அது என்ன சிவன் சொத்து எடுத்தா குலநாசம் தானே? ஆனா சிவன் சொத்தை எடுத்ததுக்கு தன்னுடைய குலத்தை நாசம் செய்வான்னா அப்படி ஒரு ஆள் இருந்தா அப்படின்னாக்கம். இன்ன வரைக்கும் புராணங்கள்ல பல செய்திகள் பேசப்படாத செய்திகள் இருக்கு.
யாரு? உண்மை.
63 நாயன்மார்கள் சிவனுக்காகவே சிவனை தொழுது வாழ்ந்த 63 நாயன்மார்கள்.
நாயன்மார்கள்.
கோட்புலி நாயனார் ஒரு நாயனார். நாயனோட பேரை பாருங்களே, கோட்புலி நாயனார். அப்படிப்பட்ட நாயனார் திருநாட்டியனான்குடி ஊர்ல சோழநாட்டை பிறந்த ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஆளு படைத்தளபதியா ஒரு மன்னருடைய அரசாட்சி கீழே இருக்காப்ல. எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் வெற்றி வாகை சூடி வர்றது.
அப்படின்னு.
வெற்றி வாகை சூடி வரக்கூடிய இடத்துல படைத்தளபதி இருக்கவருக்கு போர்ல வெற்றி கண்டா மன்னர் என்ன பண்றது, பொற்குவியலை கொடுப்பாரா.
ம்.
நம்ம ஆள் வாங்குற பொற்குவியலை பொற்குவியலா வச்சுக்கிற மாட்டாரா, நெற்குவியலா மாத்தி வரக்கூடிய அரியவர்களுக்கு தான தர்மம் பண்றது வழக்கம்.
ம்.
இப்ப பொண்ணெல்லாம் நல்லா மாத்துறாரா, நெல்லா மாத்தி வரக்கூடியவர்களுக்கு கொடுக்கிறாரா? சிவனுடைய இடத்துல இருந்து சிவன் அடியார்கள் யார் வந்து கேட்டாலும் எத்தனை மூடையா இருந்தா நெல்லை கொடுத்து அனுப்பு.
ஆமா.
அவங்க வீட்டார்களுக்கு சத்தம் போடுறாரு. இது காலம் முழுக்க நடந்துகிட்டே இருக்கு. ஒரு காலத்துல என்ன ஆகுது, வெளியூருக்கு போருக்கு போறேன், போருக்கு போகும்பொழுது வீட்டில் கூடிய நெற்குவியல் யாராவது கேட்டாங்கன்னா அவருக்கு இல்லைன்னு சொல்லாம அடியவர் கூட்டத்துக்கு எடுத்து கொடுங்கன்னு வீட்டார்கள்ட்ட சொல்லியாச்சு. நம்ம ஆளு போருக்கு போயிட்டாரு. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் செல்ல செல்ல நாட்டுல பஞ்சம் பரவுது. எங்க பார்த்தாலும் பஞ்சம், சாப்பாட்டுக்கு வழி இல்ல. அப்ப இவர் வீட்டை தேடி வர்றாங்க. இவர் வீட்டுக்கு போனா நெல் கிடைக்குமேனு வந்து பார்த்தா வீட்டாருங்க பார்த்தா எல்லாருக்கும் பஞ்சம் மாதிரி நம்மளுக்கும் பஞ்சம் தானே. அப்ப நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம சோத்துக்கு என்ன பண்றோம்னு சொல்லி எதுவும் பண்ண முடியல, கொடுக்க முடியல. அப்ப எதுவுமே இல்ல, நெல்லெல்லாம் தீர்த்து வச்சு போங்கன்னு சொல்லி அனுப்பி அவர் கொடுத்த நெல்லை அடியவர்களுக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு போன நெல்லை தன்னுடைய குடும்பமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. போருக்கு போனால் திரும்ப வந்தாச்சு. ஒரு காலகட்டத்தில் செய்தி வருது, அடியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நெல்லை தன்னுடைய குடும்பம் மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்துருச்சுன்னு செய்தியை கேள்விப்பட்டோன்னு சும்மா இருப்பாரா? சிவனுடைய சொத்து சிவனுக்கு தான் போய் சேரணும். அந்த சொத்தை தன்னுடைய வீட்டார்கள் தின்ற காரணத்தினால இனிமே நம் குடும்பத்தில் ஒருவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அத்தனை வரை சகட்டு மணிக்கு வெட்டி எறிகிறார்.
ஓ.
வெட்டி எரிஞ்சா ஒட்டுமொத்த குடும்பம் வெட்டிட்டார். வெட்டும் பொழுது ஒத்த புள்ள மட்டும் தப்பிச்சு ஓடிச்சான். தப்பிச்சு ஓட போன பிள்ளையும் இவர் இழுத்து பிடிச்சு வெட்ட போகும்பொழுது பக்கத்துல இருந்த காவலாளி சொன்னாரா, மத்தால வெட்டுனீங்க பரவாயில்ல, சின்ன புள்ள பச்சை புள்ள, அந்த பச்சை புள்ள என்ன பாவம் செஞ்சுச்சு, அதை போய் ஏன் வெட்டுறீங்க, அது என்ன சோறா சாப்பிட்டுச்சு அந்த நெல்ல இருக்கிற சோற, அதனால உங்க குளம் தலைக்கு அந்த ஒத்த புள்ளையாவது விட்டு வைங்கன்னு சொல்ல. அப்பதான் அந்த கோட்புலி நாயனார் சொன்னாரா, இல்லப்பா ஒத்த பிள்ளையா இருந்தாலும் சோறு திண்ணையினாலும் சோறு திண்ட அந்த தாயினுடைய பாலை பருகிறதல்லவா, பாலை பருகின ஒரே காரணத்தினால இதுவும் சிவ துரோகத்திற்கு ஆளாகிவிட்டது. எனவே இந்த குழந்தையை நான் வெட்டுவேன் சொல்லி குழந்தையை வெட்டி எறிந்தார் இல்லையா, சிவன் காட்சி கொடுத்தார். தன்னுடைய இப்படிப்பட்ட தீராத பக்தியா ஒட்டுமொத்த குலத்தையும் ஒரு நெல்லு தான் செய்யக்கூடிய அடியவர் கூட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய பொருளை எடுத்து தின்னான்றதுக்காக தன்னுடைய கூட்டத்தையே தன்னுடைய குலத்தையே நாசம் செய்தார் என்று சொல்லி பெருமை சேர்த்தார். 63 நாயன்மார்களே அவர்தான் கோட்புலி நாயனார். மீண்டும் எல்லாரும் உயிரை கொடுத்தார். எனவே சிவன் சொத்து குலநாசம், தன்னுடைய குலமாக இருந்தாலும் இறைவனுடைய சொத்தை எடுத்த காரணத்துக்காக குலத்தை அழித்து பக்தியை நிலைநாட்டிய ஒரு நாயனார் கோட்புலி நாயனார். இல்லையா?
அற்புதமான பதில். ஏன்னா நாயன்மார்களா இருக்கட்டும் சித்தர்களாக இருக்கட்டும் சிவனுடைய நாமத்தை பாடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
சரி, பேசலாம். பருமருக்கு இரண்டு வீட்டுக்கு, வருணத்திற்கு, ஜாடிக்கு, குரலுக்கு, உரலுக்கு, பெண்களுக்கு பருவம் என்னென்ன?
வெளிச்சம், தண்ணீர், மோடி, இனிமை, உலகை 7, பேதை பெருமை, மங்கை மருந்து, அறிவை தெளிவை, பேரிடமா தொடங்கி 7 வகை பருவம்.
தாங்கள் அடைஞ்சிருப்பது எத்தனை வயதுக்குள்ள?
மூன்றாவது மங்கை பருவம் 12ல இருந்து 13.
வாய திறந்தாலும் அத்தை பொய் பொய்.
மாயப்பருவம் ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்கீங்க?
ஏன் இப்படி பொய்யா பேசிட்டு இருக்க?
எதுவாக பேச தெரியாதா?
13 13 என்ன 13?
என்ன சுவாமி, என்னைக்குமே உண்மை எனக்கு பொய்யே பேச தெரியாத சுட்டு பட்டாலும் வராது.
13 13 உனக்கு? அப்புறம் 13 13 இருக்க.
மங்கை பருவத்து வயசு 12 13 தானே.
ஒரு 13 கிடையாது, ஒரு 10 11 அவ்வளவுதான் இருக்கும்.
அப்புறம் ஏன் சாமி இப்படி
எவ்வளவு பெரிய போயின்றியா? சரி போயிட்டு போட்டோம். வயது ஆத்தா வழிநாக்கா உடலுக்கு தான் வயசை தவிர உள்ளத்துக்கு வயது கிடையாது.
நீ தான் பொய், நீ தான் பயங்கரமா பொய் பேசுறீங்க.
ஆக அப்படிப்பட்ட காலகட்டத்தில் உள்ளத்திற்கு வயது போகாமல் பிரவேசக்கூடிய பெண்மங்கையே, உன்னுடைய அழகையும் தரத்தையும் பருவத்தையும் உருவத்தையும் கண்டு உனக்கா ஒரு காலம் கண்டு,
ஆமா ஆமா. ஆமா, நீங்க என்னமா மாட்டு கடை வச்சிருக்கிற மாதிரி காலம் கண்டு அப்புறம் கிடையாது என்ன என்ன நினைச்சிட்டு தெரியுறீங்க?
அந்த காலம் கண்டு இல்லப்பா, நல்ல காலம் கண்டு உனக்கு மாப்பிள்ள,
அப்புறம் இந்த காலத்துக்கு ஏத்த கண்டு
அற்புதமான மாப்பிள்ள நான் பார்த்து வந்திருக்கேன். அப்படி ஒரு மாப்பிள்ளை சொல்லவா?
நீங்க பாத்துட்டு வந்தாலும் விளங்காது.
அப்படி நினைக்காத.
நாரத மகரிஷி பாத்துட்டு வந்தா எந்த இடத்துல விளங்கி போகுது?
வழிநாயகா உனக்கு தெரிஞ்சுக்க, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பூலோகத்துல விளங்காத வைக்காத பாக்குற பார்வையை பொறுத்தது.
என்ன அப்படியா?
நல்லது நடக்கிறது கெட்டது நடக்கிறது.
அதுக்காக வந்திருக்க எல்லாருமே என்னன்னு தெரியாது. மூன்று ஆசையும் இல்லாதவர் நீங்க எப்படி வந்து மாப்பிள்ளை வந்துட்டு வரலாம்
வடிநாக்கா தப்பு நினைக்காதீங்க. இல்லறமே போகாதால தானே இல்லறம் பண்ணது நல்லறம் பண்ண சொல்லி வச்சிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
படிக்காத ஒரு மனுஷன் ஆனா படிக்காதவன் தானே ஆனாவை கண்டுபிடிச்சேன்.
நீங்க வேணாம மறுத்து மறுத்து போயிருக்கீங்கல்ல.
அப்படி நினைக்காதீங்க. நீங்க ஒருத்தர் சொல்லக்கூடிய செய்தி சரியா இருக்க வச்சதை ஏத்துக்கிறது மரபு. அது இருக்கட்டும்.
அப்படியா? சரியா சொல்ல போறீங்களா எனக்கு தெரியல.
சிறப்பாச்சு சிறப்பாச்சு, நீ முருகனையே மறந்து கொண்டா வாழ்க்கையுமே சிறப்பாச்சு.
முருகனா?
சிறப்பாச்சு சிறப்பாச்சு, நீ கந்தனைக்கு மணந்து கொண்டா வாழ்க்கையுமே சிறப்பாச்சு. முருகன் பெருமை சொன்னா சிறப்பாச்சு, இந்த முனிவனோட பேரை கேட்டா வார்த்தைகளும் சிறப்பாச்சு. சிறப்பாச்சு சிறப்பாச்சு சிறப்பாச்சு. கந்தனையே வண்ண பார்த்த முருகனுக்கு பெருமதா, முருகனோட பெருமை சொன்னா சிறப்புதான். அத்தனையே முருகனோட பெருமை சொன்ன சிறப்புதான். முருகனையே மணந்து கொண்டா வாழ்க்கைகளும் சிறப்புதான். குமரன் பெருமை சொன்னா வாழ்க்கைகளும் பெருமைதான். குமரன் பெருமை சொன்னா வாழ்க்கையுமே சிறப்புதான். கந்தன மணந்து கொண்டா உனக்கு வரும் பொறுப்புதான். கந்தன மணந்து கொண்டா வாழ்க்கையிலும் பொறுப்புதான். சிறப்பாச்சு அட சிறப்பாச்சு. திருப்புகழ் பாட பாட வாயுதான் இனிக்கின்றா. முருகன மணந்து கொண்டா வாழ்வுதான் இனிக்கின்றா. திருப்புகழ் பாட பாட வாழ்க்கையும் இனிக்கின்றா. முருகன மணந்து கொண்டா வாழ்வு கூட இனிக்கின்றா. கந்தன் பெருமை சொன்னா வாழ்க்கையிலே சிறப்புதான். கந்தன் பெருமை சொன்னா வாழ்க்கையிலே சிறப்புத்தா. முருகன மணந்து கொண்டா வாழ்க்கையிலும் சிறப்புத்தா. முருகன மணந்து கொண்டா உனக்கு வரும் சிறப்புத்தா. சிறப்பாச்சி அட சிறப்பாச்சி என் கருவாச்சி என் கருவாச்சி உன்னால பாதையா காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சி, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு? இப்ப முருகனை மணந்து கொண்டா பெருமைகளும் உண்டாச்சு.
அருவாசியா
சிறப்பாச்சி சிறப்பா. அப்படிப்பட்ட முருகன் அந்த பகானமித்த
பழக்க தோசை
அல்ல பகையிலே ஆயிரம் வெடி விடுத்து அவர்கள் பாடசவி கொடுத்து அன்றும் என் வார்த்தை கேளம்.
பழக்க தோசை அப்படியே வந்துருச்சு.
ஏத்தா மாத்தி அமைக்க முடியாது.
மாத்தி அமைக்க முடியலையோ?
அந்த பாட்டை பாடி
அப்படியா? காதல் பாட்டி வந்து உறவு எனக்கு பிடிக்கவே இல்லைங்க.
ஏன் முடிக்க உனக்கு இருப்பா
தரத்தில தாரத்தில முதல் தரமா போக தவிர ரெண்டாவது ஒரு நாள் போக முடியாது.
மாத்திரை பார்த்தா அதுக்காத்தானே பட்டாமணி ஏத்தி கந்த படங்கள் எந்த படமும் கட்ட முடியாது.
ஆத்துல நீ ஆண்டி போய் பண்டார பண்டார பரதேசி போய் மாப்பிள்ளை எல்லாம் ஒரு ஆளு அவனை கட்டுக்கிற முடியுமா?
முருகனை கட்டிக்கன்னு இருக்கேன். என்னமா சொல்ற?
ஒரே வார்த்தை தான்.
தங்கள் நிறைவான கருத்து.
கொட்டி கொடுப்பதங்கள் கொட்டி கொடுப்பதங்கள்
யார் பார்த்து சொன்னாய்? கூட்டி கொடுப்பது கோபத்து முறை என்று. அந்த முருகன் இரட்டு முறைகள் உன்னை திட்டு வைக்கிற நான் நார்மல் அல்ல, தமிழ்பார போனமல்ல, 10 ரூபாய் கட்டி விட.
அப்படியா? திரும்ப அப்படியா?
என்னைக்கு முருகனை கட்ட மாதிரி சொன்னீங்க? முருகனை கட்டி வைக்கிற நான் நார்மல் கிடையாது. ஆத்தா மல்லிகா உன் மூக்க அத்தை வச்சுக்க.
சேவாச்சு உன் காதை அறுத்து புடுவேன். முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா, இனியாவது உன் கருணையும் தரிசனமை மேல் படை செய்வாய் செந்தில் வடி வேலா.